சூப்பரான காஃபி பாருங்கள். டிகாஷன் வேணுன்றவங்க மேலே என்ன கொஞ்சம் வேணும்னா விட்டுக்கலாம். ஃபில்டர் காஃபி எப்படி போடலான்னு பார்க்கலாமா? ஃபில்டர் போடுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை லைட்டாக ஆன் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்கு இல்லையா ஃபில்டர், அதை வந்து பாட்டம் பக்கம் வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வச்சுடுங்க. தண்ணி எடுத்து வச்சுருக்க தண்ணியை ஓகேவா? இதில் வந்து ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் நம்ம வந்து காஃபி போட போடுறோம். மூணு நாலு அஞ்சு ஆறு. என்ன பண்ணணும், அப்படியே மேலோட்டமாக லைட்டாக அமுக்கி விடுங்க. ரொம்ப போட்டு அழுத்திடாதீங்க. இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். இதை எடுத்து ஒரே இடமா ஊற்றாமல் அப்படியே சுற்றி ஊற்றுங்க. நம்ம பால் காய்ச்சிக்கலாம். என்ன பண்ணலாம், நம்ம காஃபிக்கு ரெடி பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை இருந்ததுன்னா நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. என்கிட்ட இப்போ இல்லை நாட்டு சக்கரை, அதனால் நான் சக்கரை தான் போடுறேன். சக்கரை ஜாஸ்தி போட்டுக்காதீங்க, டேஸ்ட்டும் இருக்காது அந்தளவுக்கு, உடம்புக்கும் நல்லது கிடையாது. முடிவிட்டோம். சுவையான ஃபில்டர் காஃபி ரெடியாக இருக்குது. யாரெல்லாம் வந்து காஃபி சாப்பிட்றணும்னு நினைக்கிறீங்களோ வந்து காஃபி சாப்பிடலாம். சூப்பரான காஃபி பாருங்கள்.
டிகாஷன் வேணுன்றவங்க மேலே என்ன கொஞ்சம் வேணும்னா விட்டுக்கலாம். வாங்க காஃபி சாப்பிட்லாம்.